ஹே காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பிராணிக் ஹீலிங்கில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் pranic healing போட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். இன்னைக்கு நம்ம பதினஞ்சாவது வீடியோவை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, பிராணிக் ஹீலிங்கில் இருக்கக்கூடிய எப்படி சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்னும் பிராணிக் ஹீலிங்கை பற்றி பேசிக்காக ஃபஸ்ட்லேருந்து தெரிஞ்சுக்கணும்னா பிராணிக் ஹீலிங்கில் ஃபஸ்ட் வீடியோலேருந்து பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள். சில சமயங்களில் அதிக விரைவாக சிறப்பாக குணமளிக்கக்கூடிய சக்கரங்கள் இயக்கப்படணும். அதுக்கு ரொம்ப முக்கியம், எவ்வளவு நேரம் சக்கரத்தை நம்ம இயக்கப்படுறோமோ அதுக்கு தேவையை பொறுத்து தான் சிகிச்சையை நம்ம திறமையாக திறமையை பொறுத்து தான் நம்ம செயல்படுத்த முடியும். முதல்ல சக்கரத்தை வந்து இயக்கணும் அப்படின்னா பக்கவாட்டில் நம்ம வந்து ஆராயணும். நல்லா குறிப்பிட்டு குறிப்பிட்டு அதை வந்து சுத்தம் செய்யணும். அதுக்கு பிறகு குறைவான இயக்கம் உள்ள அந்த சக்கரத்தை சுத்தம் செய்து செய்து இயல்பான நிலையை அதை அடைய வைக்கணும். சாதாரண நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதாவது லைட் வயலட் கலரில், அதுக்கு பிறகு லைட் வயலட் பிராணாவை சோலார் பிளேஸ் சக்கரத்தில் நம்ம வந்து கொண்டு வந்து அதை அப்படியே ரொட்டேட் பண்ணணும். அதுக்கு பிறகு நம்ம அது அதை வந்து இயக்கத்தை அதிகரிக்க செய்யணும். அதுக்கு பிறகு சோலார் பிளெக்ஸ் சக்க சக்கரத்தில் வந்து கீழே இருக்கக்கூடிய சக்கரத்தில் லைட் ரெட் கலர் நீங்கள் பிராணாவை கொண்டு வந்து அந்த இந்த ரெட் பிராணாவை என்ன பண்ணணும், அந்த இடத்துல அதிகரிக்க வைக்கணும். அதுக்கு பிறகு நம்ம உடம்புல சக்தியை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அதே சமயத்தில் அந்த சக்கரத்தை பெரிதாக பிரகாசமாக இருக்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள சங்க சங்கல்பம் பண்ணி அதை பெரிதுபடுத்துறதை உருவகம் செய்யணும், விஷுவலைஸ் பண்ணணும். மறுபடியும் சக்கரத்தை நம்ம வந்து ஆராயணும். ஆராய்ஞ்சி நம்ம என்ன செய்யணும்னா அந்த சக்கரத்தை அதிக நேரம் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா லைட் ப்ளூ கலர் பிராணனை நம்ம அங்கே செலுத்தணும். அந்த சிவப்பு ரெட் கலர் பிராணாவையும் கசியாமல் இருக்க நம்ம ஹெல்ப் பண்ணணும். கொஞ்சம் அந்த இடத்துல அடர்த்தியாக அந்த இடத்துல நீல பிரான் பிராணனையும் அதுக்கப்புறம் லைட் ப்ளூ கலரையும் அந்த இடத்துல நம்ம அப்படியே செலுத்திக்கிட்டே இருக்கணும். இது இது வந்து பண்ண பண்ண என்ன ஏற்படும்னா அந்த சக்கரம் சில நிமிஷ நிமிஷங்களே தானாகவே ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கு பிறகு நிலைப்படுத்துறதுக்கான செயல் அந்த இடத்துல வந்துடும். அந்த சக்கரத்தினுடைய இயக்கம் வந்து சில நிமி நிமிடங்கள்ல என்ன ஆகும்னா சில மணி நேரங்கள்லேயே தானாகவே சில நாட்களில் அந்த நோயாளிகளுடைய தேவை நிலைமையை பொறுத்து தானாக அது குணமாக அந்த இடத்துல வந்து குணமாக்குதல் நடத்தும். அந்த இடத்துல செயல்படுத்துறதுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும். முக்கியமாக செலுத்தப்பட்ட பிராணனை நம்ம கடைசியாக ஃபினிஷிங் பண்ணி விடு அதாவது ரிலீஸ் பண்ணணும். அது ஃபைனலாக செய்யணும். இதுதான் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான முதல் விஷயம், சக்கரத்தை இயக்கிறதுக்கான முதல் ஒரு டாபிக். இப்படி தான் நீங்கள் வந்து சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னடா இது சக்கரம், அதுக்கு பிறகு லைட் பிராணா என்னென்னமோ இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதை நீங்கள் பேசிக்கலாக ஃபஸ்ட் வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படி பேசிக்கலாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக அதில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்ட பிறகு இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போது தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் கூட. ஸோ அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை பார்க்கலாம். மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காம பிளேலிஸ்ட்டில் போயிருக்கக்கூடிய பிராணிக் ஹீலிங்கை பாருங்கள்.